உங்கள் மதிப்பு என்ன என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நீங்கள் கடினமாக உழைத்தாலும் உங்கள் உண்மையான திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம், பணம் அல்லது மரியாதை உங்களுக்கு கிடைக்கவில்லையா? உங்கள் திறமைகள் இருந்தும் உங்கள் வாழ்க்கை தரம் உயரவில்லையா? கவலை வேண்டாம். இந்த பத்து ரகசியங்களில் ஒன்றை கூட நீங்கள் தவறாக புரிந்து கொண்டால் உங்கள் உழைப்பு வீணாகிப் போகும். அதிலும் குறிப்பாக பத்தாவது ரகசியம்தான் மற்ற ஒன்பதையும் இணைக்கும் அஸ்திவாரம். அதை நீங்கள் தவறவிடவே கூடாது. நீங்கள் யார் என்று இந்த உலகுக்கு காட்ட தயாரா? உங்கள் மதிப்பை, வருமானத்தை, மரியாதையை புதிய உயரத்துக்கு உயர்த்த தயாரா? அப்படியானால் ஒரு நொடியும் ஸ்கிப் செய்யாமல் உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் சாணக்கியரின் அந்த பத்து ரகசியங்களை பார்க்க தயாராகுங்கள். ரகசியம் ஒன்று, அறிவில் முதலீடு. உங்கள் மதிப்பை உயர்த்த கற்றுக்கொள்வதை ஒருபோதும் நிறுத்தாதீர்கள். உங்கள் திறனில் உள்ள இடைவெளிகளை நிரப்பவும், புதிய நுட்பங்களை கற்றுக்கொள்ளவும், உங்கள் தொழில்துறையின் அப்டேட்களை தெரிந்து கொள்ளவும் நேரம் ஒதுக்குங்கள். ஒரு கிணற்றில் இருக்கும் தண்ணீரைப் போல உங்கள் அறிவு தேங்கி கிடந்தால் உங்கள் மதிப்பு தேங்கிவிடும். உங்களை சுற்றியுள்ள உலகம் வேகமாக மாறும்போது நீங்கள் வளரவில்லை என்றால் உங்களை இந்த உலகம் பின்னுக்கு தள்ளிவிடும். எனவே தினமும் சிறிது நேரம் புதிய புத்தகங்கள், படிப்புகள் அல்லது அனுபவங்களில் முதலீடு செய்யுங்கள். ரகசியம் இரண்டு, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துதல். நீங்கள் ஒரு உயர் மதிப்புள்ள நபராக மாற விரும்பினால் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் திறனை கட்டாயமாக கற்றுக்கொள்ள வேண்டும். கோபம், பதட்டம் அல்லது அவசர மகிழ்ச்சி ஆகியவை உங்கள் முடிவுகளை மழுங்கடிக்கச் செய்யும். ஒரு கூட்டத்தில எடையரும் குழப்பத்தில் இருக்கும்போது அமைதியாகவும் தெளிவாகவும் சிந்தித்து முடிவெடுக்கும் நபர்தான் மிக உயர்ந்த மதிப்பை பெறுகிறார். உங்கள் உணர்ச்சி நிலையை கட்டுக்குள் வைத்திருக்கும் போது மற்றவர்கள் உங்களை மிகவும் மரியாதையுடனும் நம்பகத்தன்மையுடனும் அணுகுவார்கள். ரகசியம் மூன்று, சுயமரியாதையின் வெளிப்பாடு. மற்றவர்கள் உங்களை எப்படி நடத்த வேண்டும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்கிறீர்கள். நீங்கள் உங்களை குறைவாக மதிப்பிட்டு யாருக்காகவும் வளைந்து கொடுத்தால் இந்த உலகமும் உங்களை சாதாரணமாகவே மதிப்பிடும். சுயமரியாதையுடன் இருங்கள். உங்களின் நேரம், உங்களின் உழைப்பு, உங்களின் திறமை இவற்றின் மதிப்பை உணருங்கள். தேவையில்லாத இடங்களில் பணிந்து போவதை தவிருங்கள். அதே சமயம் அகங்காரத்திற்கும் சுயமரியாதைக்கும் இடையே உள்ள மெல்லிய கோட்டை புரிந்து கொள்ளுங்கள். உங்களை நேசிப்பவர்கள் உங்கள் எல்லையை தாண்டி நுழைய அனுமதிக்காதீர்கள். ரகசியம் நான்கு, ரகசியங்களை பேணுதல். உங்கள் பெரிய இலக்குகள், திட்டங்கள் அல்லது நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்களை தேவையில்லாதவர்களுடன் பகிர்வதை தவிர்க்கவும். நீங்கள் பேசிக்கொண்டே இருந்தால் மற்றவர்கள் உங்களை எடை போடுவார்கள், போட்டியாளர்கள் உங்களை பின்தொடர்வார்கள் அல்லது உங்கள் திட்டங்களில் தேவையற்ற எதிர்மறை கருத்துக்களை சேர்ப்பார்கள். அமைதியாக உங்கள் வேலையை செய்யுங்கள். உங்கள் வெற்றி உங்கள் சார்பாக பேசட்டும். நீங்கள் அமைதியாக உழைக்கும் போது உங்கள் கவனம் சிதறாமல் இருக்கும். மேலும் உங்கள் மதிப்பு உயரும். ஏனென்றால் வெற்றிகரமான மனிதர்கள் அதிகம் பேசுவதில்லை, அதிகம் செயல்படுகிறார்கள். ரகசியம் ஐந்து, காலத்தின் முக்கியத்துவம். ஒரு உயர் மதிப்புள்ள நபர் எப்போதும் நேரத்தின் மதிப்பை உணர்ந்திருப்பார்.
நீங்கள் நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் மீது கட்டுப்பாட்டை கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். கால அட்டவணையை உருவாக்குங்கள். ஒரு நாளைக்கு எவ்வளவு வேலை செய்ய வேண்டும் என்பதை முன்கூட்டியே திட்டமிடுங்கள். ஒத்தி போடும் பழக்கத்தை கைவிடுங்கள். ஒரு நிமிடத்தை வீணடிக்கும் போது உங்கள் இலக்கை நோக்கிய பயணத்திலிருந்து நீங்கள் விலகிச் செல்கிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் நேரம் விலை மதிப்பற்றது. அதை ஒருபோதும் மலிவான விஷயங்களுக்காக செலவிடாதீர்கள். ஆறு, எதிரியை மதிப்பிடுதல். இங்கு எதிரி என்பது உங்களின் போட்டியாளராக இருக்கலாம், உங்கள் இலக்கை அடைவதில் உள்ள தடையாக இருக்கலாம், அல்லது உங்கள் தொழிலில் உள்ள சவாலாக இருக்கலாம். உங்களை சுற்றியுள்ள உலகம் எப்படி இயங்குகிறது என்பதை தெரிந்து கொள்வது அவசியம். உங்கள் போட்டியாளர்களின் பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை ஆய்வு செய்யுங்கள். அவர்களின் பலவீனங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தும் போது உங்கள் மதிப்பு தானாகவே உயர்கிறது. நீங்கள் சந்தையில் தனித்து நிற்கும் அளவுக்கு வலிமையானவராகவும் புத்திசாலியாகவும் இருந்தால் மட்டுமே உங்களின் மதிப்பு உயரும். கவனியுங்கள், ஒருபோதும் மற்றவர்களை தாழ்த்தி பேச வேண்டாம். அவர்களை ஆய்வு செய்து உங்களை உயர்த்திக் கொள்ளுங்கள். ரகசியம் ஏழு, நட்பு வட்டாரத்தின் தேர்வு. உங்கள் நட்பு வட்டாரத்தை கவனமாக தேர்ந்தெடுங்கள். உங்களை ஆதரிக்கும், உங்களை ஊக்கப்படுத்தும், உங்களை விமர்சிப்பதன் மூலம் வளர்க்கும் நபர்களுடன் மட்டுமே இருங்கள். குறை சொல்லும், ஊக்கத்தை குறைக்கும், உங்கள் நேரத்தை வீணாக்கும் நபர்களிடமிருந்து விலகி இருங்கள். நீங்கள் உங்களின் ஐந்து நெருங்கிய நண்பர்களின் சராசரியே என்று ஒரு பழமொழி உண்டு. எனவே உயர் மதிப்புள்ள மனிதர்களுடன் பழகுங்கள். உங்களைச் சுற்றியுள்ளவர்களின் மதிப்பு உயரும்போது அவர்களுடன் இருக்கும் உங்களின் மதிப்பும் உயரும். ரகசியம் எட்டு, சிக்கனமும் சேமிப்பும். உங்கள் மதிப்பை உயர்த்துவதற்கும் அதை நிலைநிறுத்துவதற்கும் நிதி ஸ்திரத்தன்மை, ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டி அவசியம். உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை எதிர்காலத்திற்காக சேமித்து முதலீடு செய்யுங்கள். தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை தவிருங்கள். நிதி ரீதியாக நீங்கள் பாதுகாப்பாக இருக்கும்போது நீங்கள் யாருக்காகவும் வளைந்து கொடுக்க வேண்டியதில்லை. அச்சமின்றி முடிவெடுக்கலாம், சுதந்திரமாக செயல்படலாம். இந்த சுதந்திரம்தான் உங்களின் தனிப்பட்ட மதிப்பை பல மடங்கு உயர்த்துகிறது. ரகசியம் ஒன்பது, பேச்சின் கட்டுப்பாடு. நீங்கள் குறைவாக பேசும்போது உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடுகிறது. அதிகம் பேசுபவர்கள் சாதாரணமாக கருதப்படுவார்கள். ஒரு முக்கியமான சூழலில் நீங்கள் அமைதியாக இருக்கும்போது மற்றவர்கள் உங்களின் கருத்தை கேட்க ஆவலுடன் காத்திருப்பார்கள். சிந்தித்து தெளிவாக சுருக்கமாக பேசுங்கள். ஒரு உயர் மதிப்புள்ள நபர் எப்போதும் யோசித்துத்தான் பேசுவார், உணர்ச்சி வசப்பட்டு பேச மாட்டார். உங்கள் வார்த்தைகளை கட்டுப்படுத்தும் திறன் நீங்கள் உங்களை எவ்வளவு கட்டுக்குள் வைத்திருக்கிறீர்கள் என்பதை காட்டுகிறது. ரகசியம் பத்து, செயல்பாட்டின் இரகசியம். சாணக்கியர் சொல்கிறார், நீங்கள் எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும், எவ்வளவு திட்டமிட்டிருந்தாலும், நீங்கள் செயல்படுத்த எக்ஸிக்யூட் நாலேஜ் தவறினால் அனைத்தும் வீண்.
ஒரு திட்டத்தை நூறு முறை பேசுவதை விட ஒரு முறை செயல்படுத்துவதே மேலானது. சாணக்கியரின் இந்த பத்து ரகசியங்களும் சாதாரண மனிதனை அசாத்தியமான உயரத்துக்கு கொண்டு செல்லும் வழிகாட்டி. இந்த ரகசியங்களை நீங்கள் வெறும் வார்த்தைகளா பார்க்காமல் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முடிவிலும் பயன்படுத்தத் தொடங்குங்கள். உங்கள் மதிப்பு உங்களை தேடி வரும். இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? இந்த வீடியோவை ஒரு முறை ரீவைண்ட் செய்து உங்களுக்கு மிக முக்கியமானது என்று தோன்றிய ஒரு ரகசியத்தை மட்டும் இன்று முதலே செயல்படுத்தத் தொடங்குங்கள். உங்கள் மதிப்பை உயர்த்தும் இந்த சவாலை ஏற்க தயாரா?